நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கியச் செழுமையான 5000 ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறுகதைகளாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சிறுகதையை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. குருக்ஷேத்திர போர் ஆரம்பத்திற்கு முன்பு மகாபாரத சிறுகதை. சுமார் 70 மைல் நீளமும் 40 மைல் அகலமும் கொண்டு பரந்து விரிந்த குருக்ஷேத்திர போர்க்களத்திற்கு செல்ல சேனைகள் தயாராக நின்றன. துரியோதனன் பீஷ்மரிடம், பிதாமகரே, இந்த போரை எவ்வளவு நாட்களில் உங்களால் முடிக்க முடியும் என்று கேட்டான். பீஷ்மர், துரியோதனா, ஒரு மாதத்தில் முடிக்க முடியும் என்றார். துரோணரும் அதே பதிலை கூறினார். கிருபர் 2 மாதத்தில் போரை முடிக்க முடியும் என்றார். துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் 10 இரவுகளில் என்னால் முடியும் என்றான். கர்ணன் 5 நாட்களில் என்னால் முடியும் என்றான். கிருஷ்ணரின் துணையுடன் அர்ஜுனன் எதிரில் வந்து நிற்கும் வரை நீ எது வேண்டுமானாலும் பேசலாம் கர்ணா, அதன் பிறகு நீ எதுவுமே பேச முடியாது என்றார் பீஷ்மர் கர்ணனிடம். ஒற்றர்கள் மூலமாக இந்த விஷயங்களை அறிந்த யுதிஷ்டிரர், அர்ஜுனா, நீ உன் கருத்தை கூறு என்றார். அதற்கு அர்ஜுனன், நான் தவம் செய்து அதனால் சிவபெருமான் மனமகிழ்ந்து எனக்கு அளித்த பாசுபத அஸ்திரத்தை பிரயோகித்தால் மூ உலகையும் அதில் வாழும் தேவர்கள், மனிதர்கள், உயிரினங்கள் அனைத்தையும் ஒரு கணத்தில் என்னால் அழித்துவிட முடியும். ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன். சாதாரண படை வீரர்கள் மீது தெய்வீக அஸ்திரங்களை பிரயோகிக்க மாட்டேன். ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் நம்முடன் இருக்கும் மாவீரர்கள் அனைவரின் துணையுடன் நாம் தர்ம யுத்தம் செய்து வெல்வோம் என்று பதில் கூறினான். யுத்த நாள். யுத்த பூமியில் இரு தரப்பிலும் நால்வகை படைகளும் அணிவகுத்து நின்றன. பாண்டவ சேனையின் முன்வரிசையில் வந்து நின்றது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சாரதியாக கொண்ட பிரீத்தி என்ற இயற்பெயருடைய குந்தி தேவியின் மகனான பார்த்தன் என்ற அர்ஜுனனின் தேர். எதிரில் நின்றவர்களை பார்த்தான் பார்த்தன். சிறு வயதில் தன்னை தொட்டணைத்து தூக்கி அன்புடன் கொஞ்சிய பிதாமகர் பீஷ்மர் முன்னால் நிற்கிறார்.
தன்னை சொந்த மகன் போல பாவித்து தனக்கு சகல அஸ்திர சஸ்திர வித்தைகளையும் சொல்லிக் கொடுத்து 7 கடல்களால் சூழப்பட்ட இந்த பூமியில் தலை சிறந்த வீரனாக வில்லுக்கு விஜயன் என்று அனைவரும் பாராட்டும்படி செய்த குரு துரோணாச்சாரியாரும் கிருபாச்சாரியரும் அவர் அருகே நிற்கிறார்கள். குரு புத்திரனும் குருகுலத்தில் நண்பனுமான அஸ்வத்தாமன் நிற்கிறான். மாமா சல்லியன் நிற்கிறான். துரியோதனன் தம்பிகளில் சேற்றில் முளைத்த செந்தாமரையான தர்மநெறி தவறாத உத்தமன் விகர்ணன், மற்ற பங்காளிகளான கௌரவர்கள் மற்றும் ஏராளமான உறவினர்கள் நிற்கிறார்கள். அர்ஜுனன் கர்ணனை கொல்வதாக சபதம் செய்திருந்தான். அந்த கர்ணனோ போர்க்களம் வரவில்லை. பீஷ்மர் மறைந்த பிறகுதான் போர்க்களம் வருவேன் என்று கர்ணன் கூறியிருக்கிறான். அன்பிற்குரிய இவர்களையெல்லாம் கொன்று அந்த வெற்றியால் கிடைக்கும் அரசாட்சியை வைத்து என்ன செய்யப் போகிறோம்? அப்படி ஒரு வெற்றி நமக்கு தேவையா? வனத்தில் பிறந்தோம், வளர்ந்தோம், வனத்தில் வாழ்ந்தோம். அந்த வாழ்க்கை நாம் அனுபவிக்காததா? நாட்டை அவர்களே ஆண்டு அனுபவிக்கட்டும். அன்பிற்குரிய உறவினர்களையும் நண்பர்களையும் ஆசிரியர்களையும் கொன்று அதனால் கிடைக்கும் வெற்றி நமக்கு வேண்டவே வேண்டாம். வனத்திலேயே வாழ்ந்து விடுவோம் என்று தன்னுடைய வில்லை தூக்கி எறிந்தான். அப்பொழுது அர்ஜுனனுடைய மனநிலை அறிந்த ஸ்ரீகிருஷ்ணர் அவனுடைய கடமையை நினைவுறுத்தி அவருக்கு கூறிய அறிவுரைதான் பகவத்கீதை.